அன்பான பிதாவே, எங்களுக்கு சுகத்தையும் பலனையும் நீண்ட ஆயுளையும் தந்து காத்து வருகிறபடியினால் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை போதிக்க உதவியாயிருக்கும்படி மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் தாழ்மையுடன் வேண்டுகிறேன். இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நீண்ட ஆயுளை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற எல்லாம் வல்ல இறைவன் உதவி புரிவாராக. ஒரு நாள் அவனுடைய கொடூரமான தன்மை என்னவென்றால், தன் தாயின் தந்தையும் குனிய நிறுத்தி, ரோட்டுக்கு பக்கத்தில், அவன் வீட்டு பக்கத்தில் ரோடு, குனிய நிறுத்தி அடி மேலே அடி, ரத்தம் கொட்ட ரத்தம் கொட்ட அடித்தான். தாயின் தந்தையும் கண்ணீர் விட்டாங்க. எத்தனையோ பேர் பார்த்து பக்கத்தில் வந்து தடுக்க வந்து அவங்கள அடிக்க போகிறான். இவ்வளவு கொடியவனாக மாறினான். அடித்து விட்டு அவன் வருகிறது வரையிலும் இவங்க அங்கே குனிய நிற்கணும். வயதானவங்க. அவன் குடிக்க போனான் ஒரு ஷாப்புக்கு. ஆனால் மக்களுடைய உதவினால இவந்த ரெண்டு பேரையும், தாயின் தகப்பனையும் மகளுடைய வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். திருமணமாகி அவள் இன்னொரு இடத்துல இருக்கிறாள். அங்கேயே அனுப்பிவிட்டார்கள். அங்கேயே போயாச்சு, டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து. இங்கே மகன் வந்து தேடுகிறான் தன்னுடைய தாயின் தகப்பனையும். பாருங்க, கடைசியில் இவனுடைய நிலைமை பரிதபிக்கப்படுகிற நிலைமை. இவனுக்கு திருமணம் ஆகவில்லை. இவன் கடைசியில் இவன் பைத்தியக்காரனாகவே மாறினான். அங்கங்கே ஓடுவானாம், சமாதானம் இல்லாமல். எந்த சமாதானமும் கிடையாது. He lost the peace. And அதே நேரத்தில் அலறி ஓடுவானாம். பைத்தியக்காரன் ஆகிவிட்டான். ஆங்காங்கே வீடுகளில், எங்கேயாவது கடைகளில், வராண்டாவில் தூங்கக்கூடியவனாக இருந்தான். சாபம் மேற்கொண்டது அவன் மேலே.
தாயும் தந்தையும் கனம் பண்ணாமல் மட்டுமல்ல, அவர்களை கொடூரமாக தாக்கினான். இதனாலே சாபம் அவன் மேல் விழுந்தது. கடைசியில் அவனுக்கு தன்னுடைய உறவினர்களால, தன்னுடைய சொந்தக்காரர்களால அவனுக்கு அடக்கம் செய்யப்படவில்லை, மற்றவர்களால தான். ஒரு ஏழை பிச்சைக்காரனுடைய நிலைமையை காட்டிலும் மோசமான நிலைமையில அவன் புழு புழுத்து அவன் இறந்து விட்டான் என்று நான் கேள்விப்பட்டேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் வயதான நேரத்தில் பெற்றோர்கள் தாயும் தந்தையும் அவர்கள் வயதாக ஆக ஆக பலரும் சொல்கிறத நான் கேட்கிறோம். பென்ஷன் இருக்கிறதுனால தான் மகன் தன்னுடைய தாயும் தந்தையும் கவனிக்கிறாங்க. பென்ஷன் இல்லைன்னா, எப்போ பென்ஷன் இல்லையோ அவர்கள் இந்த உலகத்தில் பாரமாகத்தான் அவர்கள் காணப்படுகிறார்கள். ஆகவே பென்ஷன் இருந்தால் நீண்ட காலமாக கவனிப்பதற்கு அந்த பென்ஷனும் கிடைக்கும் என்று நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லவர்கள் அவர்கள் பென்ஷன் இல்லாவிட்டாலும் கூட அவர்களை கவனிக்கக்கூடிய பொறுப்பு மகனிடத்தில் இருக்கிறது, மகளிடத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இல்லை என்றால் சாபம் என்று வேதம் கூறுகிறது. தன் தகப்பனின் தாயும் கனம் பண்ண வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அநேக அநேக இடங்களில் ஹோம்ஸ் தாயும் தந்தையும் கருணை இல்லங்களுக்கு அனுப்பப்படுகிறார்கள். காரணம், கவனிப்பார் இல்லை. கவனிக்கப்படாமல் இருக்கிற காரணத்தினால, அன்பு செலுத்தப்படாமல் இருக்கிற காரணத்தினால. ஆகவே இப்போ இந்த மாதிரி பட்ட காரியங்கள் தாயின் தந்தைக்கும் முதிர் வயதில் யாருமே செய்யக்கூடாது. அப்படி செய்யும்போது சாபம் அந்த குடும்பத்தை தொடுகிறது. சாபம் அந்த குடும்பத்தின் மேலே வருகிறது என்று வேதம் கிளியராக நமக்கு அறிவிக்கின்றது. நீண்ட நாள் வாழ்வதற்கு தாயும் தந்தையும் நாம் கனம் பண்ண வேண்டும். இன்னும் ரெண்டாவது, ஆயுசின் நாளை விருத்தி செய்கிறவர் கர்த்தர். நம்முடைய ஆயுசு நாளை விருத்தி செய்கிறார்.
நோவாவின் காலத்துக்கு முன்பாக ஜனங்கள் எல்லாரும் 800 வருஷம் 900 வருஷம் என்று உயிர் வாழ்ந்திருந்தார்கள். அல்ல, ஏராளமான வருஷங்கள் வாழ்ந்திருந்தாங்க. பாருங்க, 900 வருஷம். ஆதாமின் ஆயுசு 930 வருஷம். ஆதாமின் வருஷம் பயங்கரமான வருஷங்கள் தான். சேத்துடைய ஆயுசு 912 வருஷம். ஏனோசுடைய ஆயுசு 905 வருஷம். இப்படி நாம் பார்க்கிறோம். ஆனால் பூமியிலே பாவம் பெருகின போது, பாவம் பெருகிற்று, மனுஷனுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் குறைத்தார். பாவம், இதுக்கெல்லாம் காரணம் பாவம்தான். ஆலமரத்துக்கு வயசை பாருங்க, மரங்கள், சில மரங்களுடைய வயசு எவ்வளவு நீளமாக இருக்கு, எவ்வளவு காலம் வாழுகிறது. ஆனால் மனுஷனுக்கு அப்படி வாழ முடியலை. காரணம் பாவம்தான். ஆனால் பூமியிலே பாவம் பெருகின போது கர்த்தர் மனுஷனுடைய ஆயுசு நாட்களை குறைத்தார். ஆதியாகமம் 6:3 பார்க்கும் பொழுது, என் ஆவி என்றைக்கும் மனுஷரோடே போராடுவதில்லை, அவன் மாம்சந்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன? உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் உங்களை தாங்குவேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஏசாயா புஸ்தகத்து என்ற ஏசாயா தீர்க்கதரிசி 46:4 பார்க்கிறோம். ஏசாயா புஸ்தகத்தில் 46:4 பார்க்கும் பொழுது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் அவர் நம்மை பாதுகாப்பார், நம்மை காப்பார், நம்மை தாங்குவார், நம்மை ஏந்துவார், நம்மை சுமப்பார் என்று அருமையான வாக்கு தத்தங்கள் இருக்கின்றன. எசேக்கியா ராஜாவுக்கு கடுமையான வியாதி வந்தது. இன்றைக்கு இருக்கிற ராஜபிளவை என்று சொல்லுகிறாங்க. அந்த ராஜபிளவையான அந்த வியாதி இன்றைக்கு அநேக வேதத்தை படிக்கிற ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க, இது வியாதி என்ன, எப்படிப்பட்ட வியாதி? ராஜபிளவை என்று சொல்லக்கூடிய வியாதியாம். அப்படிப்பட்ட வியாதி யாருக்கு இருந்தது? எசேக்கியா ராஜாவுக்கு ஏற்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசி வந்து அவரிடம், நீர் மரித்து போவி, உம்முடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் என்று சொன்னார்.
அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர் பக்கமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினார். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார், கர்த்தாவே என்று. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன் என்று வாக்களித்தார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38:5 நாம் பார்க்கிறோம். அப்படி ஆயுசு நாட்களை கர்த்தர் நீட்டித்து கொடுத்தார். பாருங்க, வியாதி பட்டீர்களா? பலவீனம் அடைந்து போனீர்களோ? வியாதி பட்டீர்களோ? டாக்டர்கள் கைவிட்டார்களோ? கவலைப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்கள் குறைகளையும் பாவங்களையும் அறிக்கையிட்டு நீங்க என்ன செய்யணும்? குறைகளையும் பாவங்களையும் அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, நான் பாவம் செய்துட்டேன், நான் பயங்கரமான பாவங்களெல்லாம் செய்துட்டேன் என்று நம்முடைய குறைகளை என்னென்ன நான் குறைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்ததோ அத்தனை அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, என்னுடைய குறைகளெல்லாம் மன்னியும், என்னுடைய பாவ அழுக்குகளெல்லாம் மன்னியும் என்று நாம் அவருக்கு முன்னால் தாழ்த்தி அறிக்கை செய்யணும். பிரியமானவர்களே, உங்களை தாழ்த்தி நீங்கள் கர்த்தருக்கு முன்னால் மன்றாடணும். பொருத்தனைகளையும் தீர்மானங்களையும் செய்து மனுஷரோடும் தேவனோடும் ஒப்புரவாகி விடுங்கள். என்னாலே உன் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொன்ன கர்த்தர் உங்களுடைய ஆயுசை நீட்டிக்க பண்ணுவார், நீடிக்க பண்ணுவார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆயுசை நீடிக்க பண்ணுவார். நல்ல வாக்கு தத்துவம் தந்திருக்கிறார் கர்த்தர். ஆகவே நம்முடைய ஆயுசு நீண்ட ஆயுசாக மாற கர்த்தர் அவர் உதவியாக இருக்கிறார். நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யணும். நாம் வியாதிப்பட்டால் சோர்ந்து போக வேண்டாம். பலவீனம் அடைந்து போனாலும் கூட கவலைப்பட வேண்டாம். டாக்டர்கள் கைவிட்டாலும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கணும். நாம் குறைகளையும் பாவங்களையும் கர்த்தருக்கு முன்னால் அறிக்கை செய்யணும். பொருத்தனைகளையும் தீர்மானங்களையும் செய்து நாம் கர்த்தரோடு ஒப்புரவாகி தேவனோடும் மனுஷரோடும் ஒப்புரவாகி விடணும். அப்படி இருந்தால் அவராலே உன் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொன்ன கர்த்தர், அவராலே கர்த்தராலே நம் வருஷங்கள் விருத்தி ஆகும் என்று கர்த்தர் சொன்னார். உங்களுடைய ஆயுசை நீட்டிக்க இன்னும் எப்பொழுதும் விசுவாச வார்த்தைகளையே பேசணுமா? விசுவாசமாக வார்த்தைகளை பேசணும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 18:21, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். சிலர் எப்பொழுது பார்த்தாலும் தோல்வியான வார்த்தைகளையும் எதிர்மறையான வார்த்தைகளையுமே பேசிக்கொண்டிருப்பாருங்க. சும்மா எனக்கு இப்படி வந்துட்டு இனி எங்கே, இனி என்னுடைய வாழ்க்கையில் இப்படி தான் தோல்வி. எப்போ ஏதாவது ஒரு தோல்வி வந்துன்னா அந்த தோல்வியை பற்றி தான் பேசுவாங்க. எதிர்மறையான வார்த்தைகள் பாசிட்டிவாக பேச மாட்டாங்க. எங்கே நான் இனி என்னது, என்னுடைய வாழ்க்கை அவ்வளோதான், எனக்கு இனி ஏது அப்படி என்று எதிர்மறையான வார்த்தைகளை தான் பேசிக்கொண்டிருப்பாங்க. நான் சீக்கிரமாய் செத்து விட்டால் நலமாய் இருக்குமே அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நான் படுக்கையில் கைகால்கள் விழுந்து போகுமோ என்று பயப்படுகிறேன் என்பார்கள். படுக்கையில் நான் ஒருவேளை படுத்துருவனோ, அப்படியே கை கால்களெல்லாம் விழுந்து போகுமோ, அப்படியே பேரலைஸ்டாக மாறிவிடுமோ என்றெல்லாம் பயப்படுவாங்க. இந்த அவிசுவாசமான வார்த்தையை வைத்து கொண்டே சாத்தான் மரணத்தை கொண்டு வந்து விடுகிறான். இப்படிப்பட்ட அவிசுவாசமான வார்த்தைகளை நாம் பேசக்கூடாதாம். சாத்தான் மரணத்தை கொண்டு வந்து விடுவானாம். ஆகவே நாம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று பாசிட்டிவ், நம்மை காப்பார் என்று நமக்கு கர்த்தர் கூட இருக்கிற காரணத்தினால் அவர் நிச்சயமாகவே அவர் நம்மை பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையோடு பாசிட்டிவான எண்ணத்தோடு காணப்படணும். நெகட்டிவாக நான் காணப்படக்கூடாது, நெகட்டிவாக பேசக்கூடாது. அப்படி நெகட்டிவாக எங்கே நான் இனி அவ்வளோதான் என்று நம்ம சொல்லும்போது சாத்தான் நம்முடைய அவிசுவாசத்தை பார்த்து அவன் மரணத்தை கொண்டு வந்து விடுவானாம். ஆகவே தான் வேதம் எச்சரித்து சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். கர்த்தர் நம்முடைய ஆயுசை நீடிக்க பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணும்போது நாம் ஏன் வியாதியை பற்றியும் மரணத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டும்?
நம்முடைய ஆயுசை நீடிக்க பண்ணுவேன் என்று அவர் வாக்களித்திருக்கிறார். அப்போ ஏன் நம்ம கவலைப்படணும்? மரணத்தை பற்றியும் கவலைப்படணும், அது வியாதியை பற்றியும் கவலைப்படணும். கவலைப்பட வேண்டாம். யோவான், பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றார். வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 38:18-19 பார்க்கும் பொழுது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. பாருங்க, தமக்கு பயந்து பயந்தவர்களை அவர் பாதுகாக்கிறார். தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை அவர் பாதுகாக்கிறார். பிரியமானவர்களே, மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிறார். பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கிறார். கர்த்தருடைய கண் அவர்கள் மேலே நோக்கமாயிருக்குமா. இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே உயிர்த்தெழும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அதான் மார்த்தா சொன்னார். மார்த்தாடத்தில் இயேசு சொன்னார், Jesus said to Martha, I am the resurrection and life. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். He that believeth on me, yet shall he live. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமல் இருப்பான் என்றார். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 11:25-26 பார்க்கிறோம். இந்த வார்த்தையை நான் அறிக்கை செய்யலாமா? இப்படி கர்த்தர் தந்திருக்கிற அந்த வார்த்தைகளை நான் முழு இருதயத்தோடு விசுவாசிக்கணும். நான் எப்பொழுது கர்த்தர் தாம் நம்முடைய ஜீவன் அவரிடத்துல தான் இருக்கிறது. நாம் பாசிட்டிவாக எண்ண வேண்டும். எப்பொழுதும் அவருடைய வாக்கு தத்தத்தை நான் பிடித்து காணப்பட வேண்டும். வாக்கு தத்தத்தை நாம் விசுவாசத்தோடு பின்பற்ற வேண்டும். கர்த்தரை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஆயுசை அவர் நீடிக்க பண்ணுகிறார். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லுகிறார். யோவான் 5:24 பார்க்கிறோம். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவருடைய வசனத்தை கை கொள்ளணும். அப்படிப்பட்டவங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி, அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குள் பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 5:24 பார்க்கிறோம். அப்போ மரணத்தை விட்டு, நமக்கு மரணத்தை விட்டு நீங்கி ஜீவன் கிடைக்கிறது. ஜீவனுக்குள் பட்டிருக்கிறான். யாரு? அவருடைய வசனத்தை கை கொள்கிறவன். அவருடைய வசனத்தை கேட்டு அவரை என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லுகிறார். அப்போ நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கணுமானா கர்த்தருடைய வசனத்தை கேட்கணும். நமக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, மரணத்தை விட்டு நீங்கி ஜீவன் கிடைக்கிறது என்று சொல்லுகிறார். வியாதி படுக்கையிலும் மரண படுக்கையிலும் நாம் பற்றி கொண்டு விசுவாச அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வேத வசனம் என்ன? ஏசாயா 65:22 சொல்லுகிறது, விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தில் நாட்கள் இருக்கும். பாருங்க, விருட்சத்தின் நாட்களைப் போல இருக்குமா? விருட்சம் எவ்வளவு வருஷங்கள் வாழ்கின்றன. அவன் மனுஷன் முறித்தாதான் அது போகுது. இந்த முறிக்காமல் இருந்தா எவ்வளோ வருஷம் நிற்கிறது. விருட்சத்தின் நாட்களைப் போல என் நாட்கள், என் ஜனத்தின் நாட்கள் நீண்ட காலமாக இருக்கும். தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு முன்னால நாம் விசுவாசிக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நாம் நித்திய ஜீவன் உண்டு, நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கிறது. தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.